பல்கலைக்கழகங்களில்
பல்கலைக்கழகங்களில்
துணை வேந்தர் நியமனத்தில்
துணை வேந்தர் நியமனத்தில்
மாநில அரசுகளின்
மாநில அரசுகளின்
உரிமைகளை பறித்துவிட்டு
உரிமைகளை பறித்துவிட்டு
அதிகாரம் அனைத்தையும்
அதிகாரம்
ஆளுநருக்கு குவிக்கின்ற யூஜிசி பரிந்துரையை
யூஜிசி பரிந்துரையை
திரும்ப பெறு, திரும்ப பெறு,
திரும்ப பெறு, திரும்ப பெறு.
பறிக்காதே, பறிக்காதே,
பறிக்காதே, பறிக்காதே.
மாநில மக்களின் வரி பணத்தில் இயங்குகின்ற
மாநில மக்களின் வரி பணத்தில் இயங்குகின்ற
பல்கலைக்கழகங்களில்
பல்கலைக்கழகங்களில்
மாநில அரசுக்கு
மாநில அரசுக்கு
உரிமை இல்லை என்று சொல்லி
உரிமை இல்லை என்று சொல்லி
மாநில உரிமைகளை
மாநில உரிமைகளை
கொள்ளைப்புற வழியாக
கொள்ளைப்புற வழியாக
பறிக்காதே, பறிக்காதே,
பறிக்காதே, பறிக்காதே.
திணிக்காதே, திணிக்காதே,
திணிக்காதே, திணிக்காதே.
கல்விக்கே சம்பந்தமில்லாத
கல்விக்கே சம்பந்தமில்லாத
காவி மூளை கயவர்களை
காவி மூளை கயவர்களை
துணை வேந்தர் என்றாக்கி
துணை வேந்தர் என்றாக்கி
கல்வித்துறையில் காலிகளை துணிக்காதே, திணிக்காதே,
திணிக்காதே, திணிக்காதே.
முயற்சிக்காதே, முயற்சிக்காதே, கார்ப்பரேட் முதலாளிகளை
முயற்சிக்காதே, முயற்சிக்காதே. கார்பரேட் முதலாளிகளை
கல்வியாளர் பெயராலே
கல்வியாளர் பெயராலே
துணை வேந்தர் ஆக்கிவிட
துணை வேந்தர் ஆக்கிவிட
நரித்தனமாய் முயற்சிக்காதே,
நரித்தனமாய் முயற்சிக்காதே.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.